அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் காண்பது நாடு முழுவதும் கொண்டாடப்படுகின்ற பண்டிகையான நவராத்திரி 9 நாட்களையும் மூன்றாக பிரித்து இச்சா சக்தியான பார்வதியும் கிரியா சக்தியான லக்ஷ்மியும் ஞான சக்தியான சரஸ்வதி ஆகியோரை அம்சமாக கருதி வழிபாடு செய்வது வழக்கமாகும். அதன்படி நவராத்திரியில் 9 நாட்களில் 9 தேவிகள், அதாவது ஒவ்வொரு நாட்களிலும் சக்தியின் முதல் ரூபம் முதல் 9 ரூபம் வரை எப்படி தோன்றினாள் என்பதை பற்றியும், அடுத்து வரும் 10வது நாட்களில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என முப்பெரு தேவிகளுக்கும் விஜயதசமி என்று எதற்காக நாம் வழிபடுகிறோம் என்று இந்த பதிவின் மூலம் காண்போம். முன்னொரு காலத்தில் அசுரர்களின் அரசனான மகிஷாசுரன் என்ற அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் தெய்வங்களையும் முனிவர்களையும் மற்றும் தேவர்களையும் அடக்கி தன் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க வேண்டும் என கருதி மிக கடுமையான தவத்தை மேற்கொண்டான். அவனுடைய தவத்தை கண்ட தேவர்களும் முனிவர்களும் எங்கே மும்மூர்த்திகள் வரத்தை கொடுத்து விடுவார்களோ என அஞ்சி அவர்கள் மும்மூர்த்திகளிடம் சென்று கடுமையான தவத்தை மேற்கொள்ளும் மகிஷாசுரனுக்கு எந்த விதமான வரத்தையும் கொடுத்து விடாதீர்கள் என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டனர். ஆனால் தவத்தை மேற்கொண்டால் அவர்களுக்கு வரத்தை கொடுக்க வேண்டும், அதுதான் நியதி என கருதி மகிஷாசுரனுக்கு அவன் கேட்ட வரத்தை கொடுக்க அவன் முன்னே தோன்றினர். அதனால் அந்த அசுரன் மும்மூர்த்திகளின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு, நான் எந்த ஆணாலும் கொல்லப்படக்கூடாது என்றும் ஒரு பெண்ணின் கையால், அதாவது 9 ரூபிணியாக தோற்றம் எடுத்தவள் கையினால் தான் என்னை கொல்லப்பட வேண்டும் என்று அரிய வரத்தினை கேட்டு பெற்றான். அந்த வரத்தால் அவனின் ஆணவம் அதிகமாகி தேவர்களையும் மக்களையும் ஏன் நீதி தவறாத அசுரர்களையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். அவனுடைய தொல்லைகள் தாங்க முடியாத நிலையில் தெய்வங்களாலும் வெல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. அப்போது எல்லா தெய்வங்களும் ஒன்றாக சேர்ந்து தங்கள் சக்திகளை ஒன்றிணைத்து ஒரு தேவியை உருவாக்கினர். அவளே பார்வதி, துர்கா, காளி இந்த 3 சக்திகளாக தோன்றி சிம்ம வாகனத்தில் அமர்ந்து வீரமங்கையாய் தோன்றினாள். மும்மூர்த்திகளும் தங்கள் ஆயுதங்களான சங்கு, சக்கரம், தண்டம், வில், வேல், திரிசூலம் போன்ற சக்தி கொண்ட ஆயுதங்களை சிம்மவாகினிக்கு கொடுத்தனர். அவள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடிவிலும் தோன்றி, அதாவது 9 நாட்களில் நவரூபத்தில் தோன்றி மகிஷாசுரனை அழிக்க போராடினாள். அந்த அசுரன் மிகவும் சக்தி வாய்ந்தவனாக இருந்ததால் நவரூபிணிக்கு இன்னும் அதிக சக்தி தேவைப்பட்டது. அப்போது லக்ஷ்மி தேவியும் சரஸ்வதி தேவியும் தங்களின் சக்திகளை நவரூபிணிக்கு கொடுத்தனர். பிறகு 9 சக்திகளாக உருவெடுத்து, அதாவது சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகாண்டா, கூஷ்மாண்டா, ஸ்கந்தமாதா, காத்தியாயினி, காலராத்திரி, மகாகௌரி, சித்திதாத்ரி என 9 ரூபிணியாக அந்த அசுரனுக்கு காட்சி கொடுத்து 9ஆம் நாளின் முடிவில் அவள் தனது திரிசூலம் கொண்டு மகிஷாசுரனை வதம் செய்தாள். அதன் பிறகு உலகம் மீண்டும் அமைதியானது. அந்த வெற்றி நினைவாக தேவர்கள் மகிஷாசுரமர்தினி என அவளை கும்பிட்டனர். சரியான நேரத்தில் லக்ஷ்மி தேவியும் சரஸ்வதி தேவியும் தங்களின் சக்திகளை கொடுத்ததால் தான் மகிஷாசுரனை அழிக்க முடிந்தது. அதனால் இந்த 9 நாட்களை மூன்றாக பிரித்து முதல் 3 நாள் இச்சாசக்தியான பார்வதி தேவிக்கும், அடுத்து வரும் 3 நாள் கிரியாசக்தியான லக்ஷ்மிக்கும், அடுத்து வரும் மூன்றாம் நாள் ஞான சக்தியான சரஸ்வதிக்கும் சேர்த்து இந்த 9 நாட்களை நவராத்திரியாக கொண்டாடுகின்றனர். அதாவது வீரத்தை கொடுக்கும் சக்தியான துர்க்கைக்கும், செல்வத்தை கொடுக்கும் சக்தியான லக்ஷ்மிக்கும், அறிவை கொடுக்கும் சக்தியான சரஸ்வதிக்கும் 10ஆம் நாளான விஜயதசமியை வெற்றியின் நாளாக கொண்டாடப்படுகின்றனர். அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நவராத்திரியின் போது கொழு வைத்திருப்பவர்கள் காலை மாலை இருவேளையிலும் பூஜை செய்ய வேண்டும். கொழு இன்றி வழிபாடு மட்டும் செய்பவர்கள் மாலை நேரத்தில் வழிபடலாம். அது மட்டுமல்ல, உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை உள்ளன்போடு அம்பாளுக்கு வைத்தால் மனமகிழ்ந்து அதை ஏற்றுக்கொள்வாள். பூஜை நேரம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை மற்றும் மாலை 6 மணி முதல் இரவு 7:30 மணி வரை வழிபடுவது நல்லது. மேலும் நீண்ட ஆயுள், செல்வ விருத்தி, ஞானம் இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்பதால் நவராத்திரியின் போது முப்பெரும் தேவியை வணங்கினால் அவர்கள் அருளை பெற்றிடலாம். இந்த நவராத்திரியின் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like and subscribe பண்ணுங்க. நீங்க போடும் ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.